வணக்கம், இது பிராண்டி செய்திகள். அமெரிக்காவின் மினசோட்டா மாகாணம் இப்போது ஒரு போர்க்களம் போல மாறியுள்ளது. குடியேற்ற கொள்கைகளுக்கு எதிரான போராட்டம் வலுத்து வரும் நிலையில் நிலைமை கையை மீறிச் சென்றால் 1500 அதிரடி படை வீரர்களை களமிறக்க தயார் நிலையில் இருக்குமாறு பென்டகன் உத்தரவிட்டுள்ளது. அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விடுத்துள்ள இன்சரெக்ஷன் ஆக்ட் எச்சரிக்கை உலகையே அதிர வைத்துள்ளது. முழு விபரம் இதோ. அமெரிக்காவின் மினசோட்டா மாகாணத்தில் உள்ள மினியாபோலிஸ் நகரில் கடந்த ஜனவரி 7ஆம் தேதி ICE குடியேற்ற அமலாக்கத்துறை அதிகாரி ஒருவர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ரெனே குட் என்ற தாய் கொல்லப்பட்டார். இதனைத் தொடர்ந்து மாகாணம் முழுவதும் மிக கடுமையான போராட்டங்கள் வெடித்தன. பென்டகனின் அதிரடி திட்டம். தயார் நிலை. அலாஸ்காவில் உள்ள 11வது ஏர்போர்ன் பிரிவைச் சேர்ந்த சுமார் 1500 வீரர்கள் எந்த நேரமும் புறப்பட தயார் நிலையில் இருக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை: மினசோட்டா அரசியல்வாதிகள் சட்டத்திற்கு பணிய மறுத்தால் நான் இன்சரெக்ஷன் ஆக்டை அமல்படுத்துவேன். இராணுவத்தை அனுப்பி இந்த போராட்டத்தை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வருவேன் என தனது ட்ரூத் சோஷியல் பக்கத்தில் ட்ரம்ப் பதிவிட்டுள்ளார். ஏற்கனவே குவிக்கப்பட்டுள்ள படை. மினசோட்டா கவர்னர் டிம் வால்ஸ் ஏற்கனவே மாகாண நேஷனல் கார்டு வீரர்களை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தியுள்ளார். இந்த விவகாரத்தில் நிலவும் மூன்று முக்கிய சிக்கல்கள். மத்திய அரசு விசஸ் மாகாண அரசு. மினசோட்டா அதிகாரிகள் கூட்டாட்சி சட்டங்களுக்கு ஒத்துழைக்க மறுப்பதாக கூறி கவர்னர் டிம் வால்ஸ் மீது நீதித்துறை விசாரணைக்கு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். கடுமையான குளிர்காலம். அலாஸ்காவிலிருந்து வரவழைக்கப்படும் வீரர்கள் பனிப்பிரதேச போரில் கைதேர்ந்தவர்கள் என்பதால் மினசோட்டாவின் கடும் குளிரிலும் செயல்பட அவர்களால் முடியும். நீதிமன்ற உத்தரவு. இதற்கிடையில் அமைதியாக போராடும் மக்கள் மீது கண்ணீர் புகை குண்டுகளை வீசவோ அல்லது அவர்களை கைது செய்யவோ கூடாது என ஒரு மத்திய நீதிபதி தடை விதித்துள்ளார். அமெரிக்க வரலாற்றில் மிக அரிதாகவே பயன்படுத்தப்படும் இன்சரெக்ஷன் ஆக்டை ட்ரம்ப் கையில் எடுப்பாரா அல்லது பேச்சுவார்த்தை மூலம் அமைதி திரும்புமா? 2026இன் தொடக்கத்திலேயே அமெரிக்கா ஒரு உள்நாட்டு பதற்றத்தை சந்தித்துள்ளது. இது குறித்த அடுத்தடுத்த உலகளாவிய செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். இது பிராண்டி செய்திகளுக்காக உங்கள் பிராண்டி யாஷ்.